அனைவருக்கும் வணக்கம். பீஷ்மர் துரோணரை குருவாக அங்கீகரித்து அவரிடம் கௌரவர்களையும் பாண்டவர்களையும் ஒப்படைத்ததையும், குரு துரோணர் எல்லா வகையான அஸ்திர கலைகளையும் அவர்களுக்கு போதித்ததையும், துரோணர் அர்ஜுனனிடம் உலகிலேயே உன்னை சிறந்த வில்லாளியாக்குவேன் என்று வாக்கு கொடுத்ததையும், அந்த சமயத்தில் ஏகலைவன் தன்னை விட வில்வித்தையில் சிறப்புற்றவனாக இருப்பதைக் கண்ட அர்ஜுனன் வருத்தமுற்று குரு துரோணரிடம் முறையிட, குரு துரோணர் ஏகலைவனிடம் சென்று, என்னை நீ குருவாக கூறுவதால் எனக்கு நீ குருதட்சிணை தர வேண்டும் என்று கூறி அவனுடைய வலக்கை கட்டை விரலை தட்சிணையாக கொடு என்று பெற்றதையும், பின் அர்ஜுனன் மனம் மகிழ்ந்து அஸ்திரக்கலையில் பரிபூரணமாக மிக சிறந்தவனாக உருவெடுத்ததையும், குரு துரோணர் தன்னுடைய சீடர்கள் அனைத்து கலைகளையும் கற்ற பிறகு அவர்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கப் போவதாக அறிவித்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். எல்லா வித்தைகளும் அஸ்திரங்களும் கற்று உணர்ந்த தன்னுடைய சீடர்களை எல்லாம் கூட்டி வந்த துரோணர் அவர்களை பரீட்சை செய்ய நினைத்தார். அதற்காக அவர்களுக்கு தெரியாமல் சிற்பிகளால் செய்யப்பட்ட காகத்தை போன்ற ஒரு பொம்மையை மரத்தினுடைய நுனியில் ஏற்றி அதை அவர்களுக்கு குறியாக காண்பித்தார். நீங்கள் அனைவரும் சீக்கிரமாக வில்லையும் அம்புகளையும் எடுத்து இந்த பறவையை குறிபார்த்து நில்லுங்கள். நான் சொல்லும் போது அந்த பறவையின் சிரசை பார்த்து அம்பை எய்துவிட வேண்டும். நான் ஒவ்வொருவருக்கும் இதையே கட்டளையிடுவேன். அதை செய்யுங்கள் என்று துரோணர் கூறினார். முதலில் துரோணர் யுதிஷ்டிரனை அழைத்தார். ஜெயிக்க கூடாத வீரனே, பாணத்தை எடு, என் சொல்லின் முடிவில் அதை விடு என்றார். குருவின் வாக்கியத்தினால் தூண்டப்பட்ட யுதிஷ்டிரன் வில்லை எடுத்து அம்பை வில்லின் நாணில் ஏற்றி அந்த பறவையை குறிபார்த்து நின்றார். சிறிது நேரம் கழித்து துரோணர், ராஜகுமாரனே, மரத்தின் நுனியில் இருக்கும் அந்த பறவையை நீ பார்க்கிறாயா என்று கேட்டார். அதற்கு யுதிஷ்டிரன் ஆமாம் என்று பதிலளித்தார். மறுபடியும் சிறிது நேரம் கழித்து துரோணர், இந்த மரத்தையும் என்னையும் உன் சகோதரர்களையும் பார்க்கிறாயா என்று கேட்டார். அதற்கும் யுதிஷ்டிரன் ஆமாம் என்று பதிலளித்தார். அதை கேட்ட துரோணர் அதிருப்தி அடைந்து, இந்த லட்சியத்தை உன்னால் அடிக்க இயலாது என்று கூறி இகழ்ந்து அவரை போகும்படி கூறினார். இதுபோலவே யுதிஷ்டிரனை கேட்டவாறே திருதராஷ்டிரன் புத்திரர்களான துரியோதனன் முதலான அனைவரையும், பீமன் முதலிய பாண்டு புத்திரர்களையும், அந்நிய தேசத்து பல அரசர்களையும் முறையாக கேட்டார் துரோணர். எல்லோரும் எல்லாவற்றையும் பார்க்கிறேன் என்று சொன்னபோது அவர்கள் துரோணரால் நிந்திக்கப்பட்டார்கள். பிறகு துரோணர் சிரித்துக்கொண்டு அர்ஜுனனை பார்த்து, இப்போது உன்முறை, நீதான் இந்த பறவையை அடிக்க வேண்டும். நான் சொல்லுகிற போது பாணத்தை விட வேண்டியிருக்கும். வில்லை எடுத்து அந்த பறவையை குறிபார்த்து நில் என்று கூறினார். இவ்வாறு துரோணரால் சொல்லப்பட்ட சவ்விய சாசியாகிய அர்ஜுனன் வில்லை வளைத்து பறவையை குறிபார்த்து நின்றான். சிறிது நேரம் கழித்து துரோணர், அர்ஜுனா, என்னை பார்க்கிறாயா? இல்லை. உன் சகோதரர்களையும் மற்ற அனைவரையும் பார்க்கிறாயா? இல்லை. இங்கிருக்கும் மரத்தை பார்க்கிறாயா? அதன் கிளைகளை பார்க்கிறாயா? இல்லை. அப்படியானால் நீ எதைத்தான் பார்க்கிறாய்? அதை சொல் எனக்கு என்று துரோணர் கேட்க, பறவையின் தலையை மட்டுமே பார்க்கிறேன், வேறு எதையும் பார்க்கவில்லை என்று அர்ஜுனன் கூறினான். அதை கேட்ட துரோணர் மயிர் கூச்சம் எடுத்தவராகி, அர்ஜுனனை நோக்கி, விடு அம்பை என்று கூறினார். அர்ஜுனன் அந்த கணமே அம்பை விடுத்தான். அர்ஜுனன் விடுத்த அந்த அர்த்த சந்திர பாணம் அதிவிரைவாக அந்த மரத்தால் செய்யப்பட்ட பறவையின் தலையை கொய்து கீழே விழுந்தது. துரோணர் மனமகிழ்ந்து அர்ஜுனனை கட்டிக்கொண்டார். துருபதனையும் அவனுடைய சேனையையும் இவன் வெல்லத்தக்கவன் என்று நினைத்தார் துரோணர். பரீட்சை நடந்த சில காலத்திற்கு பிறகு துரோணர் தன் சிஷ்யர்களுடன் கங்கை நதிக்கு குளிக்கச் சென்றார். அப்போது அந்த நதியில் வசித்த மிகவும் பலமுள்ள ஒரு முதலை துரோணருடைய கணுக்காலை பற்றியது. துரோணர் முதலையிடமிருந்து தன்னை எளிதாக விடுவித்துக் கொள்ள முடியும். அந்த வல்லமை அவருக்கு இருந்தும் தன் சிஷ்யர்களை நோக்கி, முதலையை கொன்று என்னை சீக்கிரம் விடுவியுங்கள் என்று கட்டளையிட்டார். அதை கேட்ட அனைவரும் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் சிதறி ஓடினர். ஆனால் அர்ஜுனன் மட்டும் விரைவாக தடுக்க முடியாத கூர்மையான ஐந்து அம்புகளினால் நீருக்குள் மூழ்கியிருக்கும் அந்த முதலையை அடித்தான். அர்ஜுனனின் பாணங்களால் அந்த முதலை பல துண்டுகளாக வெட்டப்பட்டு இறந்து போனது. அதை கண்ட துரோணர் மிகவும் மனம் மகிழ்ந்து எல்லா சிஷ்யர்களையும் விட அர்ஜுனனை மிக சிறந்தவன் என்று எண்ணினார். பிறகு துரோணர் ஒரு நாள் மண்ணால் செய்யப்பட்ட ஒரு குழந்தையை கங்கையில் போட்டார். பிறகு தனது சிஷ்யர்களின் கண்களை துணியினால் கட்டிக்கொண்டு அந்த சிசு பொம்மையை வில்லை கொடுத்து தாக்குமாறு கூறினார். அஸ்வத்தாமன், துரியோதனன் முதலான எவராலும் செய்ய முடியவில்லை. அர்ஜுனன் கண்களை கட்டிக்கொண்டவாறு பதினைந்து பாணங்களினால் கங்கையில் மூழ்கியிருந்த அந்த சிசு பொம்மையை அடித்தான். அர்ஜுனனை நினைத்து மிகவும் திருப்தி அடைந்தார் துரோணர். அப்போது மகாரதனும் மகா ஆத்மாவும் ஆகிய அர்ஜுனனை நோக்கி, சிறந்த கைகளை உடையவனே, சிறப்புள்ளதும் தாங்குவதற்கு மிக அசாத்தியம் உள்ளதுமாகிய இந்த பிரம்மாஸ்திரத்தை பெற்றுக்கொள். இந்த அஸ்திரம் உலகத்தையே அழிக்கும் சக்தி கொண்டது. இந்த உலகத்தில் இது நிகரற்ற சக்தியாக விளங்குகிறது. அற்புத சக்தி கொண்ட இந்த பிரம்மாஸ்திரத்தை நீ எவ்வகையிலும் மனிதர்களின் மேல் பிரயோகிக்க கூடாது. யுத்தத்தில் மனிதர் அல்லாத தேவர் முதலிய சத்துருக்கள் எவராயினும் உன்னை வருத்துவாராயின் அப்போது அவரை வதம் செய்வதற்கு நீ இந்த அஸ்திரத்தை பிரயோகம் செய் என்று கூறினார். அவ்வாறே ஆகட்டும் என்று சொல்லி அர்ஜுனன் கைகூப்பி அதை பணிவுடன் பெற்றுக்கொண்டான். உலகத்தில் உன்னை போன்ற வில்லாளி வேறொருவன் இனி இல்லை என்று கூறி துரோணர் மனம் மகிழ்ந்து அவனை கட்டிக்கொண்டார். சரி நண்பர்களே, இன்றைய பதிவை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.